மின்னல் வேக கார் ஹேக்குன்னு நினைக்கிறேன் இது பேரு. அங்க பாரேன். மச்சான், இத ரெக்கார்ட் பண்ணி குரூப்ல. அப்பதான் சீக்கிரம் போக முடியும். ரோட்ல போனா கீழ எவனா இருந்தா தெரியாது. ஆனா எனிமி எங்க இருக்கான்னு அவன ஸ்பாட் தெரிஞ்சிரும். அங்க பாரேன். கரெக்டா எனிமி கிட்ட போவான். டேய் நான் வீட்டுக்குள்ள இருந்தேன் மச்சான். நானு வீட்டுக்குள்ள ஓடிட்டு இருந்தேன். அது பாரேன். <laughs> என்னடா வானம் பூமியில இருந்து என்னடா இது ஹேக்கிங்கு கருமம். <laughs> அங்க பாரேன். நசுக்குறான். இல்ல போது நசுக்குறான். <laughs> அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. எப்படி கில் அடிச்சு என்ன பண்ண போறான்ட்டு. போடுறாப்பா பூமிக்குள்ள ஓட்டுறான்டா, மலைக்குள்ள எல்லாம் ஓட்டுறான்டா. ஒளிஞ்சோ. சரிதான். வந்துட்டான். அவன் வீட்டுக்கு கீழ இருந்து இப்ப மேல போனானா எப்படி இருக்கும்? அது இவனை கில் பண்ண முடியாதாடா யார்? அங்க பாரேன். ஆ. ஃபியூல்லாம் காலி ஆகாதாடா? ஏய் இறங்கிட்டான்டா வண்டியில இருந்து. ஏய். <laughs> நசுக்குறான். வண்டி வெடியாது அடிச்சதுனால. வா செம ஃபன்னா இருக்குடா. இரு இரு வெடி போகுது. எதுவுமே தேவையில்லடா, வெஸ்ட் கிஸ்ட் எதுவுமே எடுக்கலடா அவன் பாட்டுன்னு. இப்பதான் எனர்ஜி ட்ரிங்கே எடுக்கிறான். கொஞ்ச நேரத்துல போய் எல்லாரும் அடிச்சு முடிச்சிருவான் போல. கார்லயே அடிச்சு காலி பண்ணான். வேற லெவலா விளாடுறான்டா. மச்சான் அவனை ஜாஜ புள்ள தானே பார்த்தோம். எங்க இருக்கான் பாரு இப்ப போச்சு.